Welcome to Theradi Selvi channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்க பெண்கள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீசை, தாடி அந்த மாதிரி வந்து முகத்தில் வந்து கொஞ்சம் முடி வந்து எக்ஸஸாக இருக்குது. ஸோ வந்து அதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணலாம், அதுவும் வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுக்கு வந்து நான் குப்பைமேனி பொடி எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து அந்த செடி வந்து விளையும். அதை வச்சு நல்லா நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு வந்து முகத்தை வந்து நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா பளபளன்னு இருக்கும். குப்பைமேனி பொடி வந்து முடி உதிர்வை வந்து முகத்தில் இருக்க முடியெல்லாம் வந்து நல்லா சேவ் பண்ணி விட்ட மாதிரி இதாயிரும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இப்போ எல்லா ஸ்டேஷ்னரி ஷாப் எல்லாத்துலேயும் வந்து கிடைக்கிது. இப்போ நான் வந்து இதில் வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன். இது மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மூணுலும் வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். நம்ம ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது இப்போ கிளம்புறீங்க அப்படின்னா உடனே இந்த இதை வந்து இந்த பேக்கை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் காஞ்சா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து நான் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பன்னீரை கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் கிரே இதாக இருக்கணும். இங்கே பாருங்கள் நல்லா. அப்போ தான் வந்து ஸ்கின்னில் வந்து அப்ளை பண்ண முடியும். ரொம்ப லிக்விடாக ஆயிடுச்சுன்னா ஸ்கின்னில் இருக்காது, அப்படியே வலிஞ்சிட்டே வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பன்னீரை ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னா, எடுத்துகிட்டு இந்த மாதிரி இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதை வந்து வாரத்தில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நேச்சுரலாக வந்து அந்த ஹேர் வந்து அந்த க்ரோத் வந்து கம்மியாயிரும். அந்த ஹேர் வந்து திக்னஸ் கம்மியாகி அது அப்படியே உதிர்ந்துடும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குப்பைமேனி பொடி, இந்த மஞ்சள், இதுக்கு கடலை மாவு, இதெல்லாம் வந்து ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணணும். பிரைட் பண்ணும். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த முடியை வந்து முடி முகத்தில் வேண்டிய தேவையில்லாத முடி எல்லாமே இதாகும். அப்புறம் சில பேருக்கு வந்து இந்த கருமை இருக்கும், இந்த பரு வந்துச்சுன்னா அந்த கருப்பாக இருக்கும். அந்த இடத்துலையும் நீங்கள் இது மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா அந்த கருமை நிறம் மறைஞ்சிரும். இந்த பியூட்டி டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Theradi Selvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.